போராளி கட்சிகள் அத்தனை பேரும் இந்த ஐக்கியத்தை நாங்கள் பேணினோம். ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதிலே எங்களுக்கும் பங்கிருக்கிறது, எனக்கும் பங்கிருக்கிறது. தேசிய தலைவருடைய அந்த அங்கீகாரத்தோடு நாங்கள் லஞ்சத்தை கொடுத்து ஜனாதிபதி அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் எப்படி இந்த ஊழலை ஒழிக்க முடியும் என்றெல்லாம் அவர்களை பார்த்து இந்த Bimal Rathnayake ஒரு பேச்சையும் பேசவில்லை, அருகதையற்றவர்கள் என்று சொல்லவில்லை. தமிழர்களை பார்த்து, தமிழ் கட்சியினுடைய தலைவரை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்துதான் பேசினார். ஆட்சி அமைப்பது தங்களுடைய கட்சியாக இருந்தால் கூடுதலான நிதியை தருவோம் என்றார். எப்படி மிரட்டு பாருங்கள். கூடுதலான நிதியை தருவோம் என்று சொன்னார்கள் இந்த தேர்தல் மேடைகள். அது ஒரு அச்சுறுத்தல். நாங்க கூடுதலான நிதியை இந்த எங்களுடைய சபை அமைக்கப்படுகின்ற போது தருவோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்பதுதான் அதனுடைய செய்தியாக இருக்கும். இந்த செய்தியின் ஊடாக பல பேர், எங்களுடைய கட்சியின் தலைவர்கள் அத்தனை பேரும் எதிர்த்தார்கள். இது ஒரு லஞ்சம், இது ஒரு ஊழல், அதாவது லஞ்சத்தை கொடுத்து ஜனாதிபதி அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் எப்படி இந்த ஊழலை ஒழிக்க முடியும் என்றெல்லாம் குரல் கொடுக்கின்ற போது Bimal Rathnayake அவர்கள் ஒரு குரலை ஒரு படி மேலே குரலை உயர்த்தி சொல்லுகிறார். ஜனாதிபதியினுடைய கூற்றுக்கு தமிழ் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். எதிர்ப்பு தெரிவிப்பதிலே அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நான் கேட்கின்றேன், நாங்கள் அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வழியை உண்டு பண்ணியவர்கள் எங்களுடைய மக்கள். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலிலே கூடுதலான ஆசனங்களை வடக்கிலே, கிழக்கு இல்லை, வடக்கிலே கொடுத்தார்கள். அதை வைத்துக் கொண்டு தமிழ் தலைவர்கள் பேசுவதற்கு வல்லமையற்றவர்கள் என்று சொல்லுவதற்கு என்ன ஜோக்கியதை இருக்குது என்று நான் கேட்கின்றேன். வந்து 6 மாசங்கள் கழிந்திருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய விடயங்களை நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? நீங்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்தீர்களா? ஐநா சபை தீர்மானத்தை உடனடியாக சொன்னீர்கள், இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னீர்கள். இது தமிழர்கள் சார்பாக நீங்கள் காட்டுற அக்கறையா? பாராளுமன்றத்திலும் வெளியிலும் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொன்னார்கள்.
அரசியல் கைதிகள் சிறைகளிலே இல்லை என்று சொன்னார்கள். இதான் நீங்கள் தமிழ் மீது காட்டுற அக்கறை. தமிழ் தலைவர்கள் இதையெல்லாம் குரல் கொடுத்தால் நீங்கள் பேச முடியாது என்று ஒரு அதிகார வர்க்கத்தின் சமயத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அத்தனை இந்த அரசாங்கத்தை எதிர்க்கின்ற வகையிலே சிங்கள தேசத்திலே அத்தனை தலைவர்களும் வாரி தூத்துகின்ற அதே நேரத்திலே அவர்களை பார்த்து இந்த Bimal Rathnayake ஒரு பேச்சையும் பேசவில்லை, அருகதையற்றவர்கள் என்று சொல்லவில்லை. தமிழர்களை பார்த்து, தமிழ் கட்சியினுடைய தலைவரை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ அருகதையற்றவர்கள் என்று சொல்லுகிறார். நாளைக்கு இந்த பிரதேச சபை, நகர சபை, மாகாண சபை மாறுமாக இருந்தால் மக்கள், தமிழ் மக்கள் அத்தனை பேரும் வாயை மூடிக்கொண்டிருங்கள் என்று சொல்லுகின்ற அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது உருவாக்கி கொண்டு இருக்கிறது. ஆகவே இதிலே நாங்கள் உங்களுடைய பிரச்சாரத்திலே இந்த விடயங்களை நீங்கள் சொல்லியாக வேண்டும். ஆகவே விமல் ரத்நாயக்காவுக்கு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லை, அருகதையும் இல்லை என்பதை நான் அந்த சபையிலே வெளிப்படையாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். சிங்கள தேசத்திலே ஒன்றாக இருக்கிறார். ஆனால் நாங்கள் வெட்கம் எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஒன்றாக இல்லை. எனது இனத்தின் மீது கொடுக்கப்படுகின்ற அந்த அநீதிகளை ஒன்றாக தட்டி கேட்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை எங்களுக்கு இல்லை. அதனால் தான் இங்கே தென்னிலங்கையிலே இருப்பவர்கள் எங்களை பார்த்து யோக்கியத்தை அற்றவர்கள் என்று சொல்லுகிறார். நாங்கள் இதே பிரதேச சபை, நகர சபையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்று சொல்லுகின்ற போது தமிழரசு கட்சி அதை இல்லை, தனித்து போட்டியிடும் என்று சொல்லுகின்ற அந்த நிலையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைக்கப்பட்டது. நாங்களும் தமிழ் விடுதலை இயக்கம் என்று சென்றிருக்க முடியும், EPRLவும் சென்றிருக்க முடியும், பிளட்டும் சென்றிருக்க முடியும். போராளி கட்சிகள் அத்தனை பேரும் இந்த ஐக்கியத்தை நாங்கள் பேணினோம். ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதிலே எங்களுக்கும் பங்கிருக்கிறது, எனக்கும் பங்கிருக்கிறது. தேசிய தலைவருடைய அந்த அங்கீகாரத்தோடு நாங்கள் அந்த அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினோம். அது சிதைக்கப்பட்டது யாரால் என்பது உங்களுக்கு தெரியும். அது உருவாக்கப்பட்டு உள்வாங்கப்பட்டு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சின்னாபின்னமாகி இருக்கிறது. ஆகவே ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் பேண வேண்டுமாக இருந்தால் அது அரசியல் ரீதியாக மட்டும் இருக்கக்கூடாது. எங்களுடைய மக்கள், எங்களுடைய நிலம், எப்படி போராளிகள் தங்களுடைய உயிரை மதித்தார்களோ, எப்படி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை மதித்தார்களோ, இந்த தேசத்தின் விடுதலைக்காக நாங்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் இந்த தேசம் சிங்கள தேசமாக, அந்த ஐக்கிய இலங்கைக்குள்ளே வாழுகின்ற மக்களாக நாங்கள் எந்த உரித்தும் மற்றவர்களாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்படும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
சபை, நகர சபைகளை நான் நினைக்கின்றேன், மஜாரிட்டியில நாங்க எல்லாம் ஆட்சியை பிடிக்க முடியாது. இந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் கூடுதலான ஆசனங்களை நாங்கள் பெறுகின்ற போது யாரோடு நாங்கள் கூட்டிச் சேர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். நிச்சயமாக சொல்லுகிறேன், எங்களை தேசியத்தோடு நேசிக்கின்ற தமிழ் கட்சியோடு மட்டும்தான் எங்களுடைய உறவுகள் இருக்கும். எங்களுடைய அந்த தொடர்பின் ஊடாகத்தான் நாங்கள் இந்த பிரதேச சபை, நகர சபைகளை அலங்கரிப்போம். ஆகவே அதன் ஊடாக ஒற்றுமையாக வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அந்த அணி மீண்டும் மாகாண சபையிலே போட்டியிடும் என்ற உறுதிப்பாட்டை நான் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தருகிறேன். மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இந்த பிரதேச சபை, நகர சபையில ஒரு விடயம் இருக்கிறது. இது வந்து சாதாரண ஒரு பிரதேச ரோட்டு போடுறது இல்லை, லைட் போடுறது இல்லை. இந்த மண்ணை காப்பாற்றுகின்ற பொறுப்பு பிரதேச சபைகளுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அதிகாரங்கள் இருக்கிறது. இங்கே கனிம வளத்தை சுரண்டுகின்ற அந்த விடயத்திலே நாங்கள் அதை தடுப்பதற்கான அதிகாரம், சட்டம் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய இந்த மன்னார் மண்ணை காப்பாற்றுகின்ற வாய்ப்பை நாங்கள் பேணப்பட வேண்டும் என்றால் பிரதேச சபைக்கும் நகர சபைக்கும் அதிகாரங்கள் உண்டு. வெறும் லைட் போடுவது பிரதேச சபையின் அதிகாரம் அல்ல. இந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கான சட்ட ரீதியான அதிகாரங்கள் உங்களிடம், அதாவது இந்த சபைகளிடம் இருக்கிறது. நாங்கள் இதை வளம்படுத்த முடியும். வெறும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தருகிற பணத்தை வைத்துக் கொண்டுதான் வளம்படுத்த முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவற்றை பிச்சைக்காசு எங்களுக்கு வேணாம். எங்களிடம் இந்தியா இருக்கிறது. இப்பொழுது இந்த இலங்கை ராமேஸ்வரம் தலைமன்னார் போட்டோட போகிறது, பரியோட போகிறது. இதற்கு பொறுப்பாக இந்த பிரதேச சபை இருக்க போகிறது. அதன் ஊடாக வளங்களை பெறலாம். அவை கனிமண் அள்ளுகின்ற அந்த சட்டத்தை நாங்கள் நிப்பாட்ட முடியும். இந்தியாவை வைத்து மன்னாரை அபிவிருத்தி செய்கின்ற வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும். அது இந்தியா தவறான முறைகளை அது கொண்டு வருமாக இருந்தால் இந்த பிரதேச சபை, நகர சபை தடுக்கும். ஆனால் எங்களுடைய மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற விதத்திலே நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தை உருவாக்க முடியும். ஆகவே இந்த நகர சபை, பிரதேச சபைகளை எங்களுடைய ஆளுமைக்குள் நாங்கள் வைத்திருந்தவர்கள்.